வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, இசைஞானி இளையராஜா அவர்கள் மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றார் என்ற செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. சன் பிக்சர் தயாரிக்கின்ற ஒரு படத்தில் தன்னுடைய பாடல் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே உங்கள் மீது நான் வழக்கு தொடர இருக்கிறேன் என்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதை பார்த்த இளையராஜாவின் ரசிகர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். என்ன இளையராஜா இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார், அங்கே போனால் லோகேஷ் கனகராஜ் என் பாடலை எடுத்து விட்டார் என்று சொல்கிறார், அனிருத் எடுத்து விட்டார் என்று சொல்கிறார், இங்கே போனால் இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் போய் இளையராஜா ஏன் இந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்? ஏன் இவர் மட்டும்தான் இசையமைக்கின்றாரா? இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இருக்கின்றார், தேவா இருக்கின்றார்கள், இன்னும் ஏராளமான இசை கலைஞர்கள் எல்லாம் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு இந்த காப்பிரைட் பிரச்சனை இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சில பேர்களுக்கு தெரியவில்லை, சில பேர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏ ஆர் ரஹ்மான் எந்த ஒரு இசையமைப்பாளரும் தன்னுடைய பாடல் பதிவான உடனேயே ஐபிஆர்எஸ் என்கின்ற அமைப்பில் போய் பதிவு செய்து, இது என்னுடைய பாடல், இதனுடைய உரிமை என்னுடையது, ஆகவே இதை யாராவது எடுத்தாண்டால் அதன் உடைய வருமானங்களையோ அல்லது மற்றவைகள் எனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அங்கே எழுதி கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள். அந்த அமைப்பு இவற்றைகளை கவனித்துக் கொள்கிறது. அப்படி கவனித்துக் கொள்கின்ற போது வருமானம் வந்தால் அதிலே கொஞ்சம் எடுத்துவிட்டு கொஞ்சத்தை ஏ ஆர் ரஹ்மானுக்கு கொடுத்து விடுகிறார்கள். இப்ப தேவா அவர்கள் இந்த பிரச்சனையில், இந்த காப்பிரைட் பிரச்சனையில் இருக்கிறாரா என்று தெரியவில்லை. காரணம், அவர் விட்டுவிட்டார், இந்த காப்பிரைட்லாம் நமக்கு தேவையில்லை, யார் வேண்டுமானாலும் நம்முடைய பாடலை உபயோகப்படுத்திக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டார் என்றும் ஒரு தரப்பார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய முழு விவரம் தெரியவில்லை. மற்ற இசையமைப்பாளர்களும் சில பேர்கள் தங்களுடைய பாடலை இந்த அமைப்பிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த அமைப்பு கவனித்துக் கொள்கிறது. ஆகவே இவர்கள் பெயர் யாருடைய பெயரும் வெளியே வரவில்லை. ஏன் இளையராஜா அங்கே இல்லையா என்று கேட்கின்றீர்கள் தானே? அங்கே இப்போது இல்லை, அவர் முதலில் இருந்தார். அதாவது இந்த கம்ப்யூட்டர் காலம் வருகின்ற வரையில் இளையராஜா அந்த அமைப்பில் தான் இருந்தார்.
ஆனால் கம்ப்யூட்டர் காலம் வருவதற்கு முன்பு எல்லாமே நோட்டில் தானே எழுத வேண்டும். இந்த எழுத்துலகு எழுத்தில் இருக்கின்ற பொழுது அதில் ஏராளமான குளறுபடிகள், ஏராளமான மோசடிகள் இருந்திருக்கிறது. ஏனென்றால் இளையராஜா பாடல்களை ஏராளமான பேர் பயன்படுத்துவார்கள். அப்போது வருமானம் அதிகம். அந்த வருமானத்தை அவர்கள் இளையராஜாவுக்கு குறைத்து காட்டிவிட்டு அற்ப தொகையை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே கோபப்பட்டு விட்டு கோபப்பட்டு இனி நான் உங்கள் அமைப்பில் இல்லை, என்னுடைய பாடலுடைய அந்த உரிமைகளை நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று அங்கே எழுதி கொடுத்து விட்டு வந்துவிட்டார். இதுதான் பிரச்சனைக்கு காரணம். இப்ப எழுதி கொடுத்து விட்டு வந்த பிறகு இவர் ஒவ்வொரு பாடலாக யார் எங்கே பாடுகிறார்களோ அங்கே போய் நின்று தானே நின்று வாதாட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று ஏராளமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தன் பாடலை பாடுகிறார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு போட்டார். என்றைக்கு எஸ்பி மீது பா அந்த புகார் தெரிவிக்கப்பட்டு வழக்கு தொடுத்தாரோ அன்றைக்கே இளையராஜாவுடைய இமேஜ் சரிய தொடங்கிவிட்டது. இந்த காப்பிரைட், இந்த ராயல்டி என்பது பெருந்தொகையெல்லாம் ஒன்று வராது, அற்ப தொகை வரும். ஒரு பாடலுக்கு ரொம்ப அற்ப தொகை தான் வரும். ஒரு படத்தையே ஒரு நிறுவனம், அதாவது இப்ப பொதிகை டிவியிலே ஒரு படத்தை வாங்குகிறார் என்றால் அதில் வேலை பார்க்கின்ற ஒருவர் எனக்கு தெரிந்தவர் சொன்னார், ஆயிரம் இல்லது ஆயிரத்தி ஐநூறு தான் அந்த தயாரிப்பாளருக்கு ராயல்டியாக கொடுப்பார்களாம் ஒரு படத்துக்கே. அப்படி என்றால் ஒரு பாடலுக்கு எத்தனை ரூபாய் கிடைக்கும்? பத்து ரூபாய், பதினைந்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய் தான் கிடைக்கும். என்ன பிரச்சனை என்று சொன்னால், இளையராஜாவுக்கு ஆறாயிரம் பாடல்கள் இருக்கின்றன. அதிலே பெரும்பான்மையான பாடல்களை இளையராஜா பாடலை தான் திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள், அதை உபயோகப்படுத்துகிறார்கள். ஆகவே அது பெருந்தொகை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த தொகை தனக்கு வேண்டும் என்று ஒத்த காலிலே இளையராஜா நிற்கின்றார். இப்போது அந்த ஐபிஆர்எஸ் என்கின்ற அமைப்பிலிருந்து வெளியே வந்த பிறகு இளையராஜாவே களத்திலே இறங்கி இப்ப எல்லாம் ராத்திரியெல்லாம் இருந்து டிவியை பார்த்துட்டே இருக்கிறார். எந்த டிவியில நம்ம படத்தை போடுறான், எந்த டிவியில நம்ம பாட்டை போடுறான், எந்த டிவியில நம்ம இசையை போடுகிறார்கள் என்று உற்று கவனித்து கொண்டு தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தினசரி யார் மீது வழக்கு போடலாம் என்று இளையராஜா சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். கடைசி காலம், வயது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. நாம் சம்பாதித்து விட்டோம், கோடிக்கணக்கில் சம்பாதித்தாச்சு. நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் தனித்தனியாக சம்பாதிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அற்ப காசுக்காக நீங்கள் ஏன் கோர்ட்டு வாசலுக்கு அலைய வேண்டும்? எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களை பாடக்கூடாது என்று சொன்ன உடனேயே அவருடைய தம்பி கங்கை அமரன், நீ எல்லாம் மனுஷனா என்று கேட்டார்.
பிச்சை காசுக்காக இப்படி ஒரு நண்பனை நண்பன் மீது வழக்கு தொடுக்கிறாயே என்று கேட்டவர் கங்கை அமரன். நீ எல்லாம் மனுஷனானே கேட்டார். அப்ப எந்த அளவிற்கு அந்த ராயல்டி தொகை குறைவாக இருக்கும் என்று பாருங்கள், அற்ப காசுக்காக. ஆகவே இந்த அற்ப காசுக்காக ஏன் இளையராஜா அலைய வேண்டும்? சம்பாதிச்சாச்சுங்க, இனி இனிமே நமக்கு எதற்கு பணம்? என்னுடைய பாடலை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று போகிற காலத்தில் சொல்லிவிட்டு போனால் உன் புகழ் உச்சிக்கு போய்விடுமே. நீங்கள் அன்றாடம் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இது போன்ற அற்ப காசுக்காக ஆசைப்பட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம், ஒன்று தவறில்லை. நான் சட்டத்தை விட்டு விடுங்கள், இப்போ சட்டம் கோர்ட்டிலே இருக்கிறது. தயாரிப்பாளர் என்ன கேட்கின்றார்? இசையமைப்பாளர் இளையராஜா எனக்குத்தான் உரிமை என்று சொல்லுகின்றார். இப்போ எனக்குத்தான் உரிமை என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களே, கோர்ட்டு கேட்கிறது இளையராஜாவிடம். தயாரிப்பாளர் வந்து எங்களுக்கும் பங்கு உண்டு என்று சொன்னால் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும்? பாடலாசிரியர் எனக்கு பங்கு வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாடகர்கள் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். காரணம், இந்த சட்டம் காப்பிரைட் சட்டம் வெளிநாட்டு சட்டம், காப்பிரைட் சட்டம் வெளிநாட்டு சட்டம். ஆகவே இந்த சட்டத்தில் அப்படியே அந்த வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியான சட்டத்தின் விளைவு, ஏன்னா வெளிநாடுகளிலே இந்த இசையமைப்பாளரே பாடுவார், இசையமைப்பாளரே எழுதுவார், அவருக்கே முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே அவராக இருப்பதனால் அந்த காப்பிரைட் ஒருவருக்கே போகும். ஆனால் இந்தியாவில் அப்படி அல்ல, கூட்டு முயற்சி. ஐந்து பேர்கள் ஆறு பேர்கள் சேர்ந்தால்தான் ஒரு பாடலை உருவாக்க முடியும். ஆகவே ஆனால் இன்றைக்கு நீங்கள் மட்டுமே உரிமை கேட்கின்றீர்களே என்று கோர்ட்டு கேட்கிறது. சட்டப்படி இளையராஜாவுக்குத்தான் சொந்தம் என்ன சட்டம் அப்படித்தான் இருக்குது. ஆகவே இந்த காப்பிரைட் சட்டத்தை திருத்த வேண்டும் என்று இசையமைப்பாளர்கள் அந்த அது சம்பந்தப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்திய சட்டத்தில் காப்பிரைட் சட்டத்தை திருத்த வேண்டும், தயாரிப்பாளருக்கே உரிமை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு தயாரிப்பாளருக்கு உரிமையே இல்லை. இந்த ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சட்டம் என்ன சொல்ல போகிறது என்று வருங்காலத்தில் தெரியும். ஆனால் அதற்கு முன்பு மனிதாபிமான அடிப்படையில் இளையராஜா அவர்கள் சரிந்த புகழில் இருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் விட்டு கொடுக்க வேண்டும். தன்னுடைய பாடல் தானே, யார் வேண்டுமானாலும் பாடிவிட்டு போகிறார். நாம் சம்பாதித்து விட்டோம், அந்த பாடலை வைத்து நாம் சம்பாதிச்சாச்சு, நிறைய சம்பாதிச்சாச்சு, வாழ்ந்து முடிச்சாச்சு, புகழின் உச்சிக்கே சென்றாச்சு. இனி நாம் நிம்மதியாக போக வேண்டும் என்று சொன்னால், கெட்ட பெயர் இல்லாமல் போக வேண்டும் என்று சொன்னால் விட்டு கொடுக்க வேண்டும். தன்னுடைய பாடல்களை பொது உடைமையாக்கிவிட்டு யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள், இந்த நாடும் நாட்டும் மக்களும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று சொன்னால் மட்டுமே இளையராஜாவின் புகழ் மீண்டும் இமயத்திற்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அது அன்றி நீங்கள் கோர்ட்டுக்கு அலைவீர்கள் என்று சொன்னால் தினசரி கோர்ட்டு வாசலில் தான் நிற்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.